நாட்டு மக்கள் நோயின்றி நலமுடன் வாழ ஆயுர்வேத மருத்துவம், யோகா கலையை மத்திய அரசு பிரபலப்படுத்தி வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். ஒடிஷா மாநிலம் பூரியில் கோபபந்து ஆயுர்வேதா மகா வித்யாலயாவின் 75வது நிறுவன தின நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய குடியரசுத் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டு மக்கள் நோயின்றியும் நலமுடனும் வாழ்வதற்காக மத்திய அரசும் ஆயுஷ் அமைச்சகமும் இணைந்து ஆயுர்வேத மருத்துவத்தையும் யோகா கலையையும் பிரபலப்படுத்தி வருவதாக அவர் கூறினார். ஆயுர்வேத மருத்துவத்தால் பழங்கால நோய்கள் பல குணமாகி இருப்பதாகவும், அதனால்தான் நாட்டு மக்கள் இன்னும் ஆயுர்வேத மருத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இன்று விண்ணில் ஏவப்படுவதாக இருந்த PSLV C-59 rocket தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள செயற்கைக்கோள்கள் சூரியனின் ஒளிவட்ட பாதையை ஆய்வு செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஐரோப்பாவின் விண்வெளி ஆய்வு மையம் தயாரித்த புரோபோ 3 செயற்கைக்கோள்கள் இன்று மாலை 4:08 மணிக்கு விண்ணில் ஏவப்பட இருந்தது. கடைசி நேரத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டு ராக்கெட் ஏவுதல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கோளாறுகள் சரி செய்யப்பட்டு நாளை மாலை 4:12 மணிக்கு ராக்கெட் விண்ணில் ஏவப்படும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. 21,000 கோடி ரூபாய்க்கு கடல்சார் பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்திய கடற்படையை பலப்படுத்தும் வகையில் இந்த உபகரணங்களை வாங்க பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையிலான கவுன்சில் பரிந்துரை செய்திருந்தது. கடற்பகுதிகளில் தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகள், கண்காணிப்பு, ரோந்து உள்ளிட்டவற்றை மேற்கொள்ள உதவும் வகையில் 31 வகையான கடற்படை பாதுகாப்பு உபகரணங்களை கொள்முதல் செய்யலாம் என அந்த கவுன்சில் பரிந்துரை செய்திருந்தது. அதனை ஏற்று மத்திய அரசு தற்போது ஒப்புதல் அளித்துள்ளது. நவீன தொழில்நுட்பங்களுடன் ரயில்வே இருப்பு பாதைகள் தொடர்ச்சியாக மேம்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று நடைபெற்ற கேள்வி நேரத்தின் போது இது தொடர்பாக பதிலளித்த அவர், இருப்பு பாதைகளை மேம்படுத்தும் பணி தொடர்ச்சியாக மேம்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். ரயில் விபத்துக்களை தடுக்கும் வகையில் தானியங்கி ரயில்வே பாதுகாப்புக்கான கவாச் தொழில்நுட்பத்தை உருவாக்கும் பணிகள் நிறைவடைந்து விட்டதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். அமிர்தசரஸ் பொற்கோயிலில் சிரோமணி அகாலிதள் தலைவர் சுக்பீர் சிங் பாதல் மீதான துப்பாக்கிச் சூடு தாக்குதல் முயற்சிக்கு மத்திய அமைச்சர் ரவினீத் சிங் பிட்டு கண்டித்துள்ளார். நாடாளுமன்ற சீர்குலைக்கும் விசாரணை நடத்தார். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட நரேன் சிங் சாரா புரேஸ் சிறையில் இருந்து தீவிரவாதிகள் தப்புவதற்கு மூளையாக செயல்பட்டார் என்று தெரிவித்தார்.
சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மாணவர் மாணவியர் விடுதியர் கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். புகழ்பெற்ற சென்னை மாநில கல்லூரியில் 21 கோடியே 60 லட்சம் ரூபாய் செலவில் மாணவ மாணவிகள் தங்குவதற்கு நவீன வசதிகளுடன் கூடிய விடுதி கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. இப்புதிய கட்டிட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று புதிய விடுதி கட்டடங்களை திறந்து வைத்தார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மாநில அமைச்சர்கள் சேகர்பாபு, மா. சுப்பிரமணியன், சென்னை மாநகர மேயர் பிரியா மற்றும் அரசு துறை அதிகாரிகளும் கல்வியாளர்களும் கலந்து கொண்டனர். வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது நடத்தப்பட்டு வரும் தொடர் தாக்குதலை கண்டித்து சென்னையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாநில பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டனர். சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானத்திற்கு அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவினரும் இந்து முன்னணியினரும் கலந்து கொண்டனர். ஆனால் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி காவல்துறையினர் அவர்கள் அனைவரையும் கைது செய்தனர். பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்காக போராடுவதற்கு கூட தமிழகத்தில் அனுமதி மறுக்கப்படுவது தொடர்பாக தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டினார். கடலூர் முதுநகர் பகுதியைச் சேர்ந்த சிலரது 32 மாடுகள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மேய்ச்சலுக்கு சென்றுள்ளது. கால்நடைகள் நேற்று வரை வீடு திரும்பாத நிலையில் கெடிலம் ஆற்றின் முகத்துவாரம் பகுதியில் மாடுகள் இறங்கியுள்ளன. அப்போது தண்ணீர் வேகத்திற்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் 32 மாடுகள் இதில் அடித்துச் செல்லப்பட்டன. ஏற்கனவே 35 மாடுகள் உயிரிழந்துள்ளதாக கூறப்பட்டுள்ள நிலையில் தற்போது 32 மாடுகள் என மொத்தம் 60க்கும் மேற்பட்ட கால்நடைகள் பாதிக்கப்பட்டுள்ளன.